ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நாளைய தினம் 2024ஆம் ஆண்டின் கடைசி சங்கடஹர சதுர்த்தி தினம். இந்த வருடத்துல இருந்த கடன் பிரச்சனை, பண கஷ்டம், மன கஷ்டம், நோய் இவை அனைத்தும் தீர்ந்து வரக்கூடிய 2025ஆம் ஆண்டில் ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ தினமும் பணம் நம் கையில் புரள இதை மட்டும் செய்யுங்கள் போதும், 100% நீங்க கேட்டது அனைத்துமே கிடைக்கும். விநாயக பெருமான வழிபாடு செய்வதற்கு மிகவும் உகந்த நாளா சதுர்த்தி திதி சொல்லப்படுது. பொதுவா ஒவ்வொரு வாரமும் வரும் புதன்கிழமையிலையும் நாம விநாயகரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பா சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் சதுர்த்தி திதியும் புதன்கிழமையும் ரெண்டுமே இணைந்து வரக்கூடிய ஒரு நாளில் நாம இந்த மாதிரி ஒரு வழிபாட்டு செய்வது நமக்கு அதிக பலனை கொடுக்கும். அதுவும் நாளைய தினம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 18ஆம் தேதி புதன்கிழமையோடு சேர்ந்து இந்த 2024ஆம் ஆண்டோட கடைசி சங்கடஹர சதுர்த்தி தினமும் வந்திருக்கு. இந்த நாளில் நாம விநாயக பெருமானை எப்படி வழிபாடு செய்தா நமக்கு வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கும், என்ன நைவேத்தியம் படைக்கணும், எப்படி விளக்கேற்றி வழிபடணும், என்ன மந்திரம் சொல்ல வேண்டும், விநாயகர் பெருமானுடைய அற்புதங்கள் என்ன, இந்த சதுர்த்தி திதியோட சிறப்புகள் என்ன அப்படின்னு முழு தகவலையுமே இந்த ஒரே பதிவில் சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா பாருங்க. அப்பதான் நீங்க தகவல் அனைத்தையுமே தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இன்னைக்கான பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல விக்ன விநாயகா போற்றி அப்படின்னு ஒரு கமெண்ட்டும் கொடுத்துருங்க. பொதுவா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை மனதார வழிபாடு செய்து சந்திரனையும் தரிசித்து வந்தா எப்படிப்பட்ட துன்பமும் விலகி போய்விடும். விநாயகரிடம் நாம வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கும், தடைகள் நீங்கும், வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்றது ஐதீகம். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்களை, துன்பங்களை, சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வழிபாட்டு நாள் தான் சங்கடஹர சதுர்த்தி தினம். முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானுக்கு உரியது சதுர்த்தி திதி. மிகவும் எளிமையான வழிபாடாக விநாயகருடைய வழிபாடு சொல்லப்படுது. ஒவ்வொரு மாதமும் 2 சதுர்த்தி திதிகள் வந்தாலும் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதியை சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு நாம உயர்வா போற்றி கொண்டாடிட்டு வர்றோம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமியை அடுத்து வரக்கூடிய 4வது நாள் தான் தேய்பிறை சதுர்த்தி திதி. இதை தான் நாம சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்றோம். அதாவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் சங்கடங்களை தேய்ந்து போக வைக்கக்கூடிய இந்த சதுர்த்தி அப்படின்றதுனால இதற்கு சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு பேரு. சங்கடஹர சதுர்த்தி நாளில பல பேருமே விரதம் இருந்து விநாயகருடைய வழிபாடை கடைபிடிக்கிறது வழக்கம். சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு அப்படின்றது மாலை நேரத்துல நடத்தப்படக்கூடியது. அதாவது சந்திரன் உதயமானதுக்கு அப்புறமா, நிலவு உதயமானதுக்கு அப்புறமா மாலை நேரத்துல தான் இந்த வழிபாடு நாம கடைபிடிக்கிறது நல்லது.
இந்த நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போய் அங்கு விநாயகர் பெருமான தரிசனம் வந்து பண்ணலாம். விநாயகர் பெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்கள்ல வந்து கலந்துக்கிறதோட விநாயகருடைய அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களையும் நாம வாங்கி கொடுக்கலாம். அதோடு நம்ம வீட்டுக்கு வந்து எளிமையா ஒரே ஒரு வழிபாடு செய்யறது மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்துமே வந்து நீங்கும். குறிப்பா பொருளாதாரம் தொடர்பான சிக்கல்கள் வந்து தீரும். கடன் பிரச்சனையிலிருந்து நமக்கு ஒரு விடுதலை வந்து கிடைக்கும். வேலை இல்லை அப்படின்னு கஷ்டப்படுறவர்களுக்கு கை நிறைய சம்பளத்தோட திறமைக்கு ஏற்ப நல்ல வேலையும் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு வழிபாடு தான் இந்த சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு. இந்த சங்கடஹர சதுர்த்தி டிசம்பர் மாதம், அதாவது 2024ஆம் ஆண்டோட கடைசி மாதமான டிசம்பர் மாதத்துல எப்ப வருது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, டிசம்பர் மாதத்துல சங்கடஹர சதுர்த்தி டிசம்பர் 18ஆம் தேதி புதன்கிழமை நாளைய தினம் வருது. டிசம்பர் 18ஆம் தேதி பகல் 12:55 இந்த சதுர்த்தி திதி துவங்கி டிசம்பர் 19ஆம் தேதி பகல், அதாவது வியாழக்கிழமை பகல் 1:10 வரைக்கும் இந்த சதுர்த்தி திதி வந்துட்டு இருக்கு. இதனால நாம சங்கடஹர சதுர்த்தி வழிபாட்டை டிசம்பர் 18ஆம் தேதி, அதாவது புதன்கிழமை மாலை 6 மணிக்கு அப்புறமா கடைபிடிக்கிறது வந்து சிறப்பு. புதன்கிழமை அப்படின்றது புத்திகாரகன் அப்படின்னு சொல்லப்படுற புதன் பகவானுக்கு உரிய தினம். இது ஞான முதல்வனான விநாயகருடைய வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த தினமா வந்து சொல்லப்படுது. விநாயகர் வழிபாட்டுக்கு உரிய புதன்கிழமையில சங்கடஹர சதுர்த்தி வந்திருக்கிறது மிக மிக விசேஷமான ஒண்ணு. இந்த நாளில நாம சிறப்பான வழிபாடுகளை கடைபிடிக்கிறது நமக்கு அதிகப்படியான பலன்களை வந்து கொடுக்கும். சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு வீட்டில் நாம ஏற்றுற விளக்குகளோடு சேர்த்து இதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு விளக்கு வந்து ஏற்றணும். ஒரு சின்ன அகல் விளக்கு வந்து ஏற்றி எடுத்து வச்சுக்கிறோங்க. அந்த அகல் விளக்கு வந்து ஏற்றி வச்சுட்டு அதை வந்து புதன் பகவானா நினைத்து நாம வழிபாடு வந்து செய்யணும். விநாயகருக்கு மிகவும் உகந்த மலர்களில் ஒன்று தான் செம்பருத்தி பூ. அந்த செம்பருத்தி பூவோட இலை வந்துட்டு இருக்கு இல்லையா, செம்பருத்தி இலை. அந்த செம்பருத்தி இலை ஒன்று வந்து எடுத்துட்டு அதை நல்லா தண்ணி ஊற்றி வந்து கழுவி எடுத்து வச்சுக்கிறோங்க. வீட்டில் பன்னீர் இருந்தது அப்படின்னா அந்த பன்னீர் வைத்து அந்த இலையை நாம் வந்து தொடச்சிக்கலாம். இல்லைன்னா பரவாயில்லை, தண்ணீரால் லேசாக வந்து தொடச்சி அந்த இலை வந்து எடுத்து வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறமா அந்த இலைக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வைத்து அந்த இலை மேலே ஒரு புதிதாக அகல் விளக்கு வந்து வைக்கணும். அந்த அகல் விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுட்டு அந்த அகல் விளக்குக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயத்தை நாம் வந்து போடணும். அதுக்கப்புறமா அந்த அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றலாம், இல்லைன்னா நெய் ஊற்றியோ திரி போட்டு நாம் பஞ்சு திரி போட்டு விளக்கு வந்து ஏற்றணும். உங்களுக்கு அந்த திரி வந்து பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய திரி கிடைத்தது அப்படின்னா ரொம்பவே வந்து சிறப்பு. என் நாட்டு மருந்து கடைகள் பொதுவாக எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த திரி வந்து கிடைக்கும். ஏன்னா பச்சை நிற திரி எதற்காக அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை நிறம் அப்படின்றதுனால நாம நம்ம பச்சை நிற திரி போட்டு ஏற்றுறப்போ நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அனைத்துமே வந்து தீரும், வருமானம் நல்லபடியாக வந்து பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த திரி கிடைத்தா அந்த திரி போட்டு வந்து விளக்கேற்றலாம். இல்லாத பட்சத்தில் நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பஞ்சு திரி போட்டு நீங்கள் அந்த விளக்கை வந்து ஏற்றி வச்சிடலாம். வீட்டில் மற்ற விளக்குகள் எரியிற நேரம் வரைக்கும் இந்த விளக்கு வந்து எரிந்தால் போதுமானது. ஒரு 1/2 அன் ஹவரோ ஒரு 1 ஹவர் வந்து இந்த விளக்கு எரியிற மாதிரி வந்து பார்த்துக்கிறோங்க.
அதுக்கேற்ற மாதிரி அந்த விளக்கு வந்து ஏற்றி வச்சுக்கிறேங்க. அதுக்கப்புறமா இந்த வழிபாடு செய்கிறப்போ விநாயகர் பெருமானுக்கு அப்படின்னு தனியாக நாம் நெய்வேத்தியங்கள் வந்து செய்து வந்து படைக்கணும் அப்படின்னு கூட எந்த ஒரு அவசியம் வந்து கிடையாது. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை வந்து செய்து படைக்கலாம், சுண்டல் செய்து வைக்கலாம். இல்லை முடியாது, வேலைக்கு போகிறோம், எங்களால் அதுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கொஞ்சம் வந்து டைமண்ட் கைக்கல்னு வச்சுக்கிறோங்க. கூடவே 2 ஏலக்காய், உலர் திராட்சை இது வச்சு கூட நீங்கள் நைவேத்தியமாக வந்து படைச்சிட்டு விநாயகர் பெருமான வழிபாடு வந்து செய்யலாம். முடிந்தவர்கள் 2 வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு வைத்தும் நாம் வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். விநாயகர் பெருமானுக்கு ஏலக்காயில மாலை கட்டி போடுவது பணவரவை அதிகரிக்க செய்யும். இந்த மாலையை அடிக்கடி மாற்றணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் வந்து கிடையாது. விநாயகரிடம் ஏதாவது ஒரு வேண்டுதலை முன்வைத்து கூட நீங்கள் அந்த ஏலக்காய் மாலை வந்து சாற்றி வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறினதுக்கு அப்புறமா மறுபடியும் இன்னொரு வேண்டுதல் வைக்கிறப்போ அந்த ஏற்கனவே வைத்த அந்த ஏலக்காய் மாலையை எடுத்து ஓடுற தண்ணீரிலோ இல்லைன்னா கால்படாத இடத்துல வந்து போட்டுக்கலாம். ஏலக்காய் நல்லா இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை உங்கள் சமையலில் கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. இப்போ நாம் விளக்கு வந்து ஏற்றி வச்சாச்சு, நம்ம ஒரு சின்ன நெய்வேத்தியமும் வைத்தாச்சு. அப்படி வச்சதுக்கப்புறமா புதன் பகவானுக்கிட்டையும் விநாயகர் பெருமானுக்கிட்டையும் நம்முடைய கோரிக்கைகளை சொல்லி நீங்கள் நல்லா மனதார வந்து வேண்டிக்கணும். நமக்கு எளிமையாக தெரிந்த மந்திரங்களை வைத்து நம்ம இந்த நாளில் வந்து வேண்டுதல் வந்து வச்சுக்கலாம். ஓம் விக்னங்களை தீர்க்கக்கூடிய விக்ன விநாயகா போற்றி, வெற்றி விநாயகா போற்றி, ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு இந்த சின்ன மந்திரங்களை சொல்லி கூட நாம இந்த மூல மந்திரங்களை சொல்லி கூட வேண்டுதல் வந்து வைத்துக்கலாம். முடிந்தவர்கள் Vinayakar Agaval படிப்பது ரொம்பவே வந்து சிறப்பு. அதுக்கப்புறமா அந்த விளக்கு எரிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இப்போ நாம ஒரு பிரத்யேகமாக ஒரு விளக்கு ஏற்றி வச்சோம்ல, அந்த விளக்கு ஃபுல்லாக எண்ணெய் தீரிற வரைக்கும், எண்ணெய் தீர்ந்து போகிற வரைக்கும் அது நல்லா எரிஞ்சு முடிக்கட்டும். முடிஞ்சதுக்கப்புறமா அதுக்குள்ளே இருக்கிற அந்த நாணயத்தை வந்து எடுத்துட்டு துடைத்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ இல்லைன்னா உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கலாம். அந்த பணத்தை எடுத்து நீங்கள் செலவு செய்யக்கூடாது. செலவு செய்யாமல் எப்பயுமே அந்த பணம் உங்களோட இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கணும். விளக்கேற்றிய பயன்படுத்திய அந்த செம்பருத்தி இலை, பூஜை பொருட்கள் மற்றதெல்லாம் வந்து பயன்படுத்தணும்ல, அதையெல்லாம் வந்து பூஜை அறை குப்பைகள் வந்து போடுவோம்ல, அதோடு சேர்த்து நீங்கள் வந்து போட்டலாம். இப்படியாக மாதந்தோறும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியிலும் Valarpirai Chaturthi யிலும் இங்கே சொன்ன இந்த பிரத்யேகமான விளக்கை நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் பல வழிகளிலும் பணம் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் வந்துட்டு கிடைக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய கடன் உள்ளிட்ட பொருளாதாரம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளும் வந்து நீங்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வந்து கிடைக்கும். வாழ்க்கையில தடங்கள் மூலமா இதுவரைக்கும் வளர்ச்சியே இல்லை அப்படின்றவங்களுக்கு அந்த தடங்கள் அனைத்துமே வந்து நீங்கி வாழ்க்கையில நல்ல ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் வந்து கிடைக்கும். அதே மாதிரி நோய் நொடி பிரச்சனை இருந்ததுன்னா அதுவும் வந்து தீரும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து சுபகாரிய தடைகள் இருந்தது அப்படின்னா அந்த சுபகாரிய தடைகள் அனைத்துமே வந்து நீங்கி மங்களகரமான நிகழ்ச்சிகள் வந்து நடக்கும். குடும்பத்திலும் மகிழ்ச்சி பெருகிக்கிட்டே இருக்கும். மிக மிக அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாள். இந்த நாளை யாருமே வந்து தவற விடாம எளிமையா உங்க வீட்டிலேயே விநாயகர் வழிபாட்டை கடைபிடித்து விநாயகர் பெருமானுடைய அருளை பெற்று அனைவரும் அடுத்து வரக்கூடிய 2025 சுகமாக வாழ எம்பெருமான் அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி விநாயகர் பெருமானை வணங்கி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க.
அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.